கடமை தவறாத ராசிகள் அப்படின்னு காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. கடமை தவறாது அப்படின்னா கடமைங்கிறது எல்லாருக்கும் ஒரு பொதுவான வார்த்தை. அந்த பொதுவான வார்த்தையே ஒவ்வொருத்தருக்கு தகுந்தபடி அவங்க கடமை. அதாவது அப்பாவாக இருந்தால் அந்த குடும்பத்தை மனைவி குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய கடமை. அம்மாவாக இருந்தால் அதாவது கணவன் சம்பாரித்து கொண்டு வரதை பராமரித்து குழந்தைகளை நல்லா விதமாக வளர்க்குறது, அவங்களுக்கு தேவையான அந்தந்த வயசுக்குள்ள கடமைகளை செய்கிறது. வாத்தியாராக இருந்தால் நல்லா இதை பாடங்களை கற்பிக்கிறது, நல்ல வழியில் அவங்கள செயல்படுத்துறது, அது ஒரு வாத்தியாருக்கு கடமை. அது மாதிரி போலீஸுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்குது. அந்தந்த கடமையை அவங்கவுங்க சரியாக செஞ்சாங்கன்னா இந்த சமுதாயத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் அது அப்படி தான் இருக்குதா அப்படின்னா அது இல்லை. அப்படி இருந்ததுன்னா எவ்வளோ இது பிரச்சனையெல்லாம் நம்ம பேப்பரில் நியூஸ்லாம் பார்க்குறோம். அம்மா கடமை தவறுனால குழந்தைய கொலை பண்ணுற அளவுக்கு வருது. அது குழந்தைய விட கோயில் முக்கியம்னு சொல்லி சில அம்மா பெற்றோர்கள் போய் உட்காந்துருக்காங்க. கோயில் கடவுளே வந்து நீ உன் குழந்தைய பார்த்துட்டு தான் இங்கே வா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு உள்ள கடமையை செஞ்சாங்கன்னா அங்கே வளர்கிற குழந்தைகளும் அந்த கடமை அவங்க செய்கிறத பார்த்துட்டு அப்படியே வளருவாங்க. அவங்க சமுதாயத்தில் நாளைக்கு எந்த தொழிலை எடுத்தாலும் அதுலேயும் கடமை தவறாமல் இருப்பாங்க. இங்கே வந்து ஆரம்பிக்கிறது தான் கடைசி வரைக்கும். அது இங்கே கடமை அம்மா அப்பா தவறும்போது அவங்களுக்கும் அதே மனப்பான்மை தான் வந்து நாளைக்கு நல்ல போஸ்டிங்கில் உட்காந்தா கூட அவங்க கடமையை தவறி செய்கிறதுக்கு காரணமே மூல காரணமே பெற்றோர் தான். அதனால் கடமை தவறாமல் இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். அந்த கடமை தவறாமல் எத்தனை பேர் இருக்காங்கன்னா எல்லாருமே அப்படி கெட்டவங்களான்னு சொல்லலை. சில பேர் வந்து நல்லா அந்த ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா அதில் 2 பேர் மோசமானவங்களாக எல்லா துறையிலையும் இருக்கிறாங்க. அதனால் அந்த 2 பேர்னால இருக்கிற 8 பேரையும் தவறாக நினைக்கிற மாதிரி வருது, அது எந்த துறையாக இருந்தாலும். ஏன்னா சில பேர் தான் அதில் கடமையை ஆரம்பத்துலேருந்து பெற்றோர்கள் செஞ்சாங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து சமுதாயத்தில் நாளைக்கு அவங்க எந்த தொழிலை எடுத்தாலும் அவங்க எந்த துறையில் போனாலும், அது வக்கீலாக வரலாம், நீதிபதியாக வரலாம், போலீஸாக வரலாம், வாத்தியாராக வரலாம், எந்த துறையில் வந்தாலும் அவங்க ஜெயிச்சு தான் ஆவாங்க.
சரி, அதெல்லாம் விடுங்க. கடமை தவறாமல், அதாவது காலபுருஷ தத்துவப்படி கடமை தவறாத சில ராசிகள் அப்படின்னு இருக்குது. அவங்க எந்த சூழ்நிலையும் மாற மாட்டாங்க. அந்தந்த வயசுக்குள்ள கடமையை தவறாத செய்வாங்க. அது எந்தெந்த ராசினா ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் எந்த சூழ்நிலை வந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனை ஏற்பட்டாலும் தங்கள் நியாயமான கடமையிலேருந்து அவங்க என்றைக்குமே தவற மாட்டாங்க. தவறாமல் அவங்க கடமையை ஆற்றி அதன் மூலிமா அவங்களுடைய வாரிசுகளும் கடமை தவறாமல், அது எந்த ராசியில் பிறந்தாலும் அதை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களும் அது மாதிரி அந்தந்த வயசுக்குரிய கடமையை தவறாமல் செய்வாங்க. அது கடவுளால் படைக்கப்பட்டது. காலபுருஷ தத்துவத்தால் இந்த ராசிகள்லாம் கண்டிப்பாக அவங்களுடைய கடமையை தவற மாட்டாங்க. அவங்களாலே இந்த உலகம் வந்து செழிக்கும். அந்த மாதிரி அதிகாரிகள் இருக்கிறதுனால தான் எல்லாமே நல்லா.